வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, எதிர்நீச்சல் சீரியல் கரிகாலன் பார்த்தீங்கன்னா திடீரென மரணம் அடைந்து போனாங்களா, வெளியான ப்ரோமோ வீடியோ. வாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். எதிர்நீச்சலில் ரசிகர்கள் எதிர்பார்த்தது நடந்தது. கரிகாலனால் குணசேகரனுக்கு ஆப்பு, நந்தினி செம பஞ்ச். சன் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் சீரியல் ஏப்ரல் நாலாம் தேதிக்கான ப்ரோமோ வெளியாகியிருக்கிறது. இதில் தர்ஷினிக்கு கல்யாணம் பண்ணுவது போல குணசேகரன் கோயிலுக்கு போகும்போது கரிகாலன் வந்து தடுத்து நிறுத்தி பிரச்சனை செய்கிறார். அதே நேரத்தில் காணாமல் போன ஜனனி அவருடைய குடும்பத்தை கொண்டுட்டு வருவதற்கு கதிர் செய்து வைத்திருக்கும் விஷயம்தான் சக்திக்கு தெரிய வந்திருக்கிறது. என்ன நடந்தது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் எதிர்நீச்சல் சீரியல் சமீப காலமாக போலீஸ் ஸ்டேஷன் காட்சிகள், கடந்த காட்சிகள் ரீப் ரீப்டி மோடில் வந்து கொண்டிருக்கிறது. எதிர்நீச்சலில் பெண்கள் எப்போதுமே சுயமாக நீச்சல் அடித்து தங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியேறுவாங்க என்று ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை தான் தினமும் வந்து கொண்டே இருக்கிறதுனே சொல்லணும். ஏற்கனவே தர்ஷினி காணாமல் போனாங்க பிரச்சனை இரண்டு மூன்று மாதங்களாக இழுத்து கொண்டே வந்தது. அதற்கு பிறகு தர்ஷினி வீட்டுக்கு வந்திருந்தாலும் சுயநினைவு இல்லாமல் இருக்காங்க. அதே நேரத்தில் தர்ஷினிக்கு மீண்டும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று குணசேகரன் முடிவெடுத்திருக்கிறாரு. ஆரம்பத்தில் தர்ஷினிக்கு கரிகாலனுக்கும் கல்யாணம் என்று சத்தியம் பண்ணி கொடுத்த குணசேகரன் இப்போது ஜனனியின் அத்தை ஊமையால் பையனுடன் கல்யாணம் என்ற சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறாரு. இப்படி சீரியல்ல அரைச்சமாவே மீண்டும் மீண்டும் அரைத்து கொண்டிருப்பது ரசிகர்கள் மத்தியில அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆரம்பத்தில் இந்த சீரியல் அதிகமான காமெடி காட்சிகள் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இப்போது அது இல்லை என்பது ரசிகர்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கிறது. இந்த நிலையில இன்று வெளியான புரோமோவில் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி கதை கொஞ்சம் பயணிக்க தொடங்கியிருக்கிறது. தர்ஷினி குணசேகரன் காரில் கூட்டுக்கிட்டு போறாரு கோயிலுக்கு. பைக்கை ஓட்டியபடி வாயில அருவாளோடு கரிகாலன் வந்து அந்த காரை வழிமறிக்கிறாரு. அப்போது காருக்குள் இருக்கும் தர்ஷினி ஊம் ஊமையால் மகளிடம் பார்த்து, நீ வெளியே போகிறியா, உன் கழுத்து காலியா இருக்குன்னு உன் தாலியை கட்டிடுவா, இவன் அப்படியே லூசு பையன் என்று கவுண்டர் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் குணசேகரன் அந்த லூசு பையன் மேலே காரை விட்டு ஏத்து என்று சொல்றாங்க. ஆனால் கரிகாலன் எல்லாவற்றுக்கும் துணிந்து கார் முன்பு நின்று கொண்டிருக்கிறார். மறுபக்கத்தில் உமையாள் மகனை கடத்தி வைத்து இருக்கும் கதிர் ஜனனி மற்றும் அவருடைய குடும்பத்தை கண்டுபிடித்ததற்காக உமையாள் மகனின் வீடியோவை ராமசாமி கிருஷ்ணசாமிக்கு அனுப்ப அவங்க பதட்டத்தில் இருக்காங்க. ஒரு வழியாக இந்த கடத்தல் நாடகம் முடிவுக்கு வந்து மீண்டும் சீரியலை பழையபடி விறுவிறுப்பாக போக வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. பல நாட்களுக்கு பிறகு இன்று இந்த சீரியல் காமெடி வந்திருக்கிறது. ஆரம்பத்தில் ரந்தினி மற்றும் ரேணுகாவின் காமெடிக்கு அதிகமான ரசிகர்கள் இருந்தாங்க. என்னதான் கரிகாலன் வில்லனாக இருந்தாலும் அவருடைய கவுண்டரும் ரசிகர்கள் மத்தியில் ரசிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அதற்கு எதிர்மாறாக மாறி இருக்கிறது. இனியாவது இந்த சீரியல் பழையபடி மாறுமா என்பது ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. என்ன நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.